சகல வசதிகளும் இருந்தாலும் கூட திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்க யார் யார் நண்பர்கள்னு நினைச்சீங்களோ அவங்க எல்லாம் உங்களை முதுகில் குத்தி கொட்ட கொட்டன் குறைஞ்சாங்களா இல்லையா நீங்க நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு சக்தியும் புத்தியும் ஒரு இணைப்பாக வேலை செய்து வணக்கம் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவனங்கத்தை கூறி போல இந்த வீடியோ தொடங்குவோம் பக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அபிக்னம் குருமே தேவர் சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்றைக்கி ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோவில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கி நம்ம பேச போது துலாம் ராசி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நல்லதே நடக்கும் வீறு கொண்டு எழும் துலாம் ராசி துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாம் வீடு சுக்கர பகவானுடைய மூலத்ஸ்தானம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு மூன்று நட்சத்திரங்களில் பிறப்பாங்க ஒன்று சித்திரை இன்னொன்று சுவாதி இன்னொன்று விசாக நட்சத்திரம் சித்திரை சுவாதி விசாகம் அதாவது சித்திரை என்பது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் சுவாதி என்பது ராகு பகவானுடைய நட்சத்திரம் விசாகம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம் இது சுக்கரனுடைய வீட்டில் செவ்வாய் ராகு குரு பல முறை பல தொலைக்காட்சி நேர்காணல்களில் பல காணொலிகளில் டெலிவிஷன் மற்றும் யூடியூப் வழித்தடங்களில் என்னை ஃபாலோஸ் பண்ணுறக்கூடியவங்களுக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கேன் ரிஷபம் மற்றும் துலாம் ராசி ரிஷபம் மற்றும் துலாம் லக்ன அன்பர்களுக்கு குரு திசை குரு வாடையே வரக்கூடாது அப்படி வந்தால் ஆபத்துகள் அதிகமாக இருக்கும் வாழ்க்கையில் இறங்கு முகம் வந்துவிடும் உறவுகளில் பிரிவு வேலை போகிறது பணம் இல்லாமல் இருக்கிறது மதிப்பு மரியாதை இழக்கிறது உடல் ஆரோக்கியத்தில் கை வைக்கிறது போன்ற பலவிதமான சிக்கல்களை குரு பகவான் ரிஷபம் மற்றும் துலாம் ராசி அதைவிட முக்கியமாக லக்ன அன்பர்களுக்கு தந்தே தீதுவார் இப்போ சுக்கரனோட வீட்டில் செவ்வா செவ்வாயுடைய நட்சத்திரம் அதுக்கு ராகு ராகுவுடைய நட்சத்திரம் அதுக்கு அடுத்தபடியாக குருவுடைய விசாக நட்சத்திரம் இதில் குருவுடைய நட்சத்திரத்தில் பிறகுறவளுக்கு நான் ஒன்றுன்னா சொல்லிட்டு வரேன் குருவுடைய நட்சத்திரம் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள் எல்லாத்தையும் விட முக்கியம் நீங்கள் இந்த வீடியோவை இப்போ பார்க்குறீங்க இந்த ராசி துலாம் ராசி துலாம் லக்னம் வச்சுக்கலாம் இந்த துலாம் ராசியா துலாம் லக்னமா அப்படிங்கிற கேள்வி வந்துன்னா முதல் படி லக்னத்துக்கு இரண்டாம் படி தான் ராசிக்கு நாம் சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் இந்த துலாம் லக்னம் இந்த துலாம் லக்னத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி செவ்வாய் ராகு குரு இந்த குருவுடைய பூர விசாக நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் வெகுவாக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது ஏன்னா துலாம் லக்னத்திற்கு துலாம் ராசிக்கு ஆறாம் இடம் ரோகாதிபதியாக குரு பகவான் வருவதனால் மிகப்பெரிய தொந்தரவுகளை குரு பகவான் தருகிறார் அடுத்தது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் கூட அப்படியே தான் நடக்கிறது பெரும்பாலானவர்களுக்கு நல்ல வாழ்க்கை இருந்தாலும் கூட வாழ்க்கையில் திருப்தி இல்லாத சகல வசதிகளும் இருந்தாலும் கூட திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை இப்போ நான் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன் நல்லா கவனிங்க நல்ல வீடு இருக்குது நல்ல உணவு இருக்குது நல்ல ட்ரெஸ்ஸு வசதிகள் எல்லாம் இருக்குது வீட்டில் யாரும் இல்லை சார் இந்த மாதிரி துலாம் ராசியில் பிறந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் பார்க்காம இருக்கவே முடியாது எல்லா பணமும் இருந்தும் வசதிகள் இருந்தும் மனுஷங்க இல்லைன்னு சொன்னால் நீங்கள் யாருக்கிட்ட போய் பேச முடியும் சார் நம்ம குறைகளை யார்கிட்ட போய் சொல்ல முடியும் உங்களுக்குள்ளவே நமக்குள்ளவே பேசிகிட்டே இருக்கும் அது இல்லாமல் இந்த பிரச்சனைகள் இன்னொரு விதத்தில் மிகப்பெரிய வியாபாரம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய மருத்துவர்கள் மற்றும் வியாபாரம் மற்றும் அப்ராடு வெளிநாடு தொடர்புள்ள எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க யார் யாரை நீங்கள் துலாம் ராசி நண்பர்கள் நண்பர்கள் என்று நினைத்தீர்களோ பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் பாயிண்ட் நம்பர் ஒன் நீங்கள் யார் யார் நண்பர்கள்னு நினச்சிங்களோ அவங்க எல்லாம் உங்களை முதுகில் குத்தி கொட்டை கொடன் குடைஞ்சாங்களா இல்லையா உங்கள் வாழ்க்கையை பிடிச்சி இழுத்து கீழே கொண்டு வந்தாங்களா இல்லையா இது தொடர்ந்து நடக்கும் இதுக்கு ஒரு வழியூருக்கு நான் சொல்கிறேன் அடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம் ஓரளவிற்கு இந்த சித்திரை நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் பிறந்த அன்பர்கள் ஓரளவிற்கு நல்ல வாழ்க்கையே வாழ்கிறார்கள் இருந்தால் கூட இவர்களுக்கும் கூட திருமண விஷயம் என்று வரும்பொழுது பிரச்சனைகளை கொடுக்கிறது ஆக சராசரியாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு வருகின்ற புத்தாண்டும் அடுத்த வரக்கூடிய வருஷங்களும் நல்லபடியான அமைப்புகளை கொடுக்கற மாதிரி ரொம்ப யோகமான பலன்களை கொடுக்கற மாதிரி சத்தியமாக வச்சுக்கோங்க சார் வருகின்ற ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு துலாம் ராசிக்கு சக்கப்போடு போடுவோம் சார் விதிவிலக்குகள் இருக்கும் உடனே கமெண்ட்டில் வந்து எனக்கு ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு சொன்னிங்கன்னா விதி விளக்குகள் இருக்கும் விதி விளக்குகள் விதியாகாது எண்பது சதவிகித துலாம் ராசி என்பர்களுக்கு நல்லதே நடக்கும் வீறு கொண்டு எழுவீர்கள் எவ்வளோ பிரச்சனையில நீங்க ஒரு குழியை தோண்டி உங்களை புதைச்சிருக்காங்க சத்தியமான வார்த்தையை சொல்றேன் நீங்க அந்த குழியிலிருந்து எகிரி கொண்டு எழுந்து எதிரிகளை பந்தாடுவீர்கள் நீங்க நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு சக்தியும் புத்தியும் ஒரு இணைப்பாக வேலை செய்து பல வரலாற்று சாதனைகளை படைக்கக்கூடிய அளவிற்கு எதிர்காலம் வந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது அதே மாதிரி சராசரியாக துலாம் ராசியில் பிறந்த ஒரு சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுப்போம் சராசரியாக ஒரு மூணு வருஷம் திசை இருக்குன்னு வச்சுப்போம் இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூணு திசைக்கு அப்புறம் ராகு திசை பதினெட்டு வருஷம் இருபத்தி ஒன்று அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு திசை என்பது ஒரு இருபத்தி ஒரு வயசு இரு ஒரு ஒரு சராசரியாக ஒரு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு முப்பது வயசு வரைக்கும் ஒரு சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தா இருபது வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இந்த குரு திசை முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு வரைக்கும் குரு குருதசையானது வெச்சு செஞ்சிருக்கும் இந்த துலாம் லக்னத்தில் துலாம் லக்னத்தில் பிறந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குரு திசையானது படாத பாடுபடுத்தும் இதில் ராசி என்பது இருபது சதவீதம் தான் லக்னம் என்பது எண்பது சதவீதம் துலாம் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு குருதிசையானது அவங்கள பஞ்சர் பண்ணிடும் அந்த குருதிசையிலேருந்து தப்பிச்சு ஒவ்வொருத்தரும் வரதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை ஏன் உடலில் சில உபாதைகளை கொடுத்து சம்பாதித்த மொத்த சொத்தையும் அந்த அந்த வியாதிக்காக செலவு செய்து எந்தவித பிரயோஜனமும் இல்லாமல் மரணிக்கக்கூடிய அன்பர்களையும் நம்ம பார்க்குறோம் இது எல்லாம் எப்படி சமாளிக்கிறது இதெல்லாம் தாண்ட முடியுமா ஆண்டவன் மீது ஆணையாக முடியும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் சராசரியாக நான் சொன்ன மாதிரி ஒரு முப்பத்தி சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் அவங்களுக்கு சனி திசைக்குள்ளே போவாங்க இந்த துலாம் லக்னத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் சனி திசையை தொட்டுட்டீங்கன்னு சொன்னால் அங்கிருந்து உங்களுக்கு வாழ்க்கை என்பது ஆரம்பமாகும் பிற்பகுதியில் முதல் பகுதி ஃபுல்லாக கஷ்டம் பிற்பகுதி ஃபுல்லாக யோகங்களையும் பெரிய சுக போகங்களையும் அனுபவிக்கூடிய ஒரு வாழ்க்கையாக துலாம் லக்ன துலாம் ராசி நேயர்களுக்கு மாறுகிறது என்றால் இது ஆண்டவன் மீது சத்தியம் இது உண்மையான விஷயம் ஒன்றே ஒன்று தான் வேணும் உங்களுக்கு துலாம் லக்னத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்கள்ட்ட ஒரு சில குணாதிசயங்கள் உண்டு எல்லா விஷயத்துலையுமே நியாயமாக நடந்துக்குவீங்க எல்லா விஷயத்துலையும் நியாயம் பார்ப்பீங்க யாராக இருந்தாலும் தர்மத்தை கடைபிடிப்பீங்க இதெல்லாம் சரிதான் சார் ஆனால் என்ன பிரச்சனைன்னா எதிராளியும் அதே மாதிரி நினைக்கணும் மாடுக ஒரு பாஷையில் பேசணும் கிட்ட ஒரு பாஷையில் கரடி கிட்ட ஒரு பாஷையில் பேசணும் கிட்ட ஒரு பாஷையில் பேசணும் யானை கிட்ட ஒரு பாஷையில் பேசணும் நாய்கிட்ட ஒரு பாஷையில் பேசணும் எல்லாத்துக்கிட்டையும் ஒரே பாஷையில் பேசினா எப்படி சார் சரியா வரும் அப்போது எதிராளி யார் என்பதை பொறுத்து உங்களுடைய கருணை நியாயம் தர்மம் எல்லாம் அமைய வேண்டும் அது ரொம்ப முக்கியம் நான் சொல்கிறத வந்து குறித்து வச்சுக்கோங்க முன்னாடி விட்டுட்டு தலையை விட்டுட்டு வாழை பிடிச்சா பிரயோஜனம் இல்லை நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கோங்க அதே மாதிரி ஒரு சராசரியாக ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சனி திசையானது து துலா லக்னத்துக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் வருதுன்னு சொன்னால் அதுக்கு மேலே வாழ்க்கையில் எதுவுமே இல்லை எதுவுமே இல்லை முக்கியமாக நான் சொல்லணும்னா இந்த துலாம் ராசி துலா அன்பர்களுக்கு சனி திசை வந்து ஒரு மிக மிக யோகமான ஒரு திசை பணம் பொருள் பதவிகள் செல்வாக்கு அங்கீகாரம் அந்தஸ்து சமுதாயத்தில் மிகப்பெரிய புகழ் அழிவே இல்லாத ஒரு புகழ் இதை கொடுக்கக்கூடியது அந்த சனி திசையானது அப்போ துலாம் லக்ன துலாம் ராசி அன்பர்கள் சனி திசைக்குள்ளே இருக்கீங்கன்னு சொன்னால் கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் உங்கள் ஜாதகத்துல சுய ஜாதகத்தில் சனி பகவான் ஓரளவு சுபத்துவ வலிமையோடு பெற்றிருக்கும் போது உங்கள் சனி திசையானது உங்களை நீங்கள் எண்ணியே பார்க்க முடியாத துணியவே முடியாத உயரங்களை வெகு சுலபமாக உங்களை எட்ட வைக்கும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்களை எல்லாரும் சந்திக்கும் வரை நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஸ்லோகத்தை சொல்லுங்க உங்களுக்கு நல்லது நடக்கும் ஓம் வித்மஹி கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை தினமும் காலை குளித்து சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யுங்கள் தொண்ணூற்றி ஆறு நாட்களுக்கு விடாமல் மாமிச உணவை தவிர்த்து புகைப்பிடிப்பது மது அருந்துவதை தவிர்த்து மற்றும் உடலுறவை தவிர்த்து நான் சொல்லக்கூடிய விரதத்தை தொண்ணூற்றி ஆறு நாட்கள் இரண்டு மண்டலம் இருப்பேன் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை எந்த இடத்துல போய் உட்காரும்னு நீங்கள் பாருங்கள் நல்லதே நடக்கும் நீங்கள் ஜெயிப்பீர்கள் கண்டிப்பாக வீறு கொண்டு எழும் துலாம் அடுத்து வரும் உங்களை பொழுது மிக்க மகிழ்ச்சியோடு நல்லதொரு செய்தியோடு நீங்கள் வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்